எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பேரு சிருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வடமொழியில சிருஷ்டி, உருவாக்குதல். உருவாக்குதல் என்பது என்ன? இந்த உலகத்தில் எண்ணற்ற உயிர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. எதற்காக? இறைவனுடைய திருவடியை அடைவதற்காக. எண்ணற்ற உயிர்கள், இன்ஃபினிட்டி, அதை எண்ணவே முடியாது. இந்த மரமும் ஒரு உயிர் தான், சுத்துகின்ற காக்கை கூட்டம், நாய், நரி எல்லாமே ஒரு உயிர். ஒரு சிலது உயிரோட இருக்கிறது, அதை நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஓரறிவு உயிர்கள், ஈரறிவு உயிர்கள், மூன்று அறிவு அப்படின்னு பேசிட்டோம். ஆறு அறிவுல நம்ம இருக்கிறோம். இப்படி படைத்தல் என்ற தொழிலுக்கு வரும்போது அந்த படைத்தல் எப்படிப்பட்ட நுணுக்கம் வாய்ந்தது? இந்த படைத்தல், காத்தல், அழித்தல்ல எது ரொம்ப சிறப்பானது, எது ரொம்ப முக்கியமானது, எது ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு சொல்லி நீங்களும் சிந்திச்சிருக்கணும். படைத்தல், சிருஷ்டி, அதை ஒரு உதாரணம் மூலமாக புரிய வைக்கிறான். இந்த உலகத்தினுடைய உயிர்கள் இறைவனை அடைவதற்கு சாதாரண உயிர்களால முடியாது. உயிர் என்பது ஒரு சின்ன ஒரு ஜீவன், ஆத்மா, ஒரு சின்ன ஒளி மாதிரி அது சுத்திக்கிட்டே இருக்கு. அதனால இன்ப துன்பங்களை நுகர முடியாது. இந்த உடம்பு என்ற ஒன்று இருந்தால்தான் நல்லது கெட்டது உணர முடியும், அனுபவிக்க முடியும் என்பதற்காக தாய் தந்தை என்ற இருவர் மூலமாக அந்த உயிருக்கு உடம்பை கொடுத்து அதற்கு இன்ப துன்பங்களை நுகர வழிவகை செய்வதுதான் படைத்தல். இது எப்படி? ஒரு உதாரணம் மூலமாக அவர் சொல்கிறார். ஒரு மண்பாண்டம், மண்பாண்டம் அந்த மண்பாண்டத்தை செய்வதற்கு என்ன தேவைப்படுகிறது? முதல்ல மணல் வேணும், மண்ணு. தஞ்சாவூர் தண்ணியை விட்டு, தாமிரபரணி தண்ணியை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து வச்சு செஞ்சது இந்த பொம்மை.
தஞ்சாவூர்.
அதை போலதான் நம்மளுடைய உருவாக்க உருவாக்கம் வருவதற்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, தாய் தந்தை இணைந்து கருவாகி உருவாகி நம்மை பெற்றெடுத்து இந்த உலகத்திற்கு அளிக்கிறார்கள். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், மாதா பிதாவை முதலில் வணங்க வேண்டும். மாதா பிதா, அதுக்கப்புறம் தான் குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். தெய்வம் தான் எல்லாத்தையும் பண்றாரு. ஆனாலும் நமக்கு தெய்வம் யாருன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பக்குவம் சிறு குழந்தையில இல்லை, இப்பவும் வரல. அந்த மண் வேண்டும். அந்த மண்ணை மண்பாண்டம் செய்வதற்கு வேண்டும். களம் என்றால் உபகரணங்கள். அந்த உபகரணங்கள் மண்ணு இருந்தா மட்டும் முடியுமா? ஒரு குயவன் வேண்டும். ஒரு குயவன், மண்பாண்டம் செய்கிறவர்களை குயவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குயவர் பாளையம் ரோடு பார்த்திருக்கீங்களா? பழைய குயவர் பாளையம் ரோடு எப்படி வந்தது? குயவர்கள் அந்த சைடு நிறைய இருந்திருப்பாங்க அந்த காலத்துல, ஒரு அறுபது எழுபது எண்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா, அதனால அந்த பேர் வச்சுட்டாங்க. இந்த மூன்றும் சேரும் போதுதான் நமக்கு மண்பாண்டம் என்கின்ற ஒன்று கிடைக்கிறது.
இல்லைன்னா எப்படி இப்பெல்லாம் வந்து மிஷின்லயே வந்துருதுங்க, மண்ணை போட்டு அந்த களம் அப்படின்னு சுவிட்சை போட்டோம்னா வந்துருது. அது இந்த நவீன காலம். ஆனாலும் அடிப்படை என்ற ஒன்றுதான் இருக்கும். அந்த அடிப்படையில இருந்துதான் அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு பாத்திரம் வந்து கழுவுறதுக்கே மிஷின் வந்துருச்சு. ஒரே ஒரு மிஷின் வரல, குளிப்பாட்டுற மிஷின் மட்டும் தான் வரல. அதுவும் கூடிய விரைவில் வந்துடும். ஆண்களுக்கு ஒரு மிஷின், பெண்களுக்கு ஒரு மிஷின். உள்ள போய் நின்ன உடனே எங்க எப்படி தேய்ச்சி விட்டு அழுக்கு இல்லாம வெளியே வரணுமோ அதெல்லாம் வந்துடும். அதே மாதிரி இப்போதைக்கு இருக்கலாம், வெளிநாடுகள்ல லான்ச் பண்ணாம இருக்கும். ஏன்னா அது பிடிக்குமோ பிடிக்காத, எங்கேயாவது போட்டு இழுக்கிற இடத்துல அமுக்கி, அமுக்கிற இடத்துல இழுத்து ஏதாவது ஒண்ணு தலையில இருக்கிற முடியடி ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும், அந்த உடம்பே போயிடும். அதனால அந்த மிஷின் மட்டும் வராது. ஒரு சில வேலைகளை நீங்க செல்ஃபாவே பண்ணுங்க, மிஷினே தேடாதீங்க அப்படின்னு வந்திருக்கு. ஆனா அடிப்படை என்பது என்னது? நாம் வந்து குளத்தில் குளிப்பது, கிணற்றடியில் குளிப்பது, நதியில் குளிப்பது, அதுதான் வந்து அடிப்படை. அந்த அடிப்படை மாதிரி தான் இதையும் சொல்றார். படைத்தல் பிரம்மாவினுடைய தொழில் என்று சொல்வார்கள். ஏனைய மதங்கள்ல பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர் இதை செய்யற எதுவுமே இல்லை. அவங்க இதுல இறைவன் எல்லாத்தையும் செய்வார், படைத்து காத்து அழிப்பார், முடிஞ்சு போச்சு வேலை. வேற டீப்பா அவங்க சிந்திக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்தில் எனக்கு பிறவி கொடுத்த கர்த்தரே, நீங்க என்ன பண்ணணும், என்னை காத்து ரட்சித்து அருள வேண்டும். அங்கங்க சர்ச்சில் எழுதி போட்டிருக்க பார்த்திருக்கீங்களா? அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா இங்க வந்து கொஞ்சம் நல்லா உள்ள போய் ஆழமா சிந்திக்க வைக்கிறாங்க. என்னதான் இருக்கு, அதுதான் இந்து மதம், அர்த்தமுள்ள இந்து மதம். இப்ப படைத்தல்லே இவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. நம்ம என்ன பண்றோம், அப்பா அம்மா பெத்தாங்க, அவளோட முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு உதாரணத்தோட சொல்றார், மண்பாண்டம், கலயம், குயவன், அந்த களம் எல்லாம் இருந்தா தான் படைத்தல் தொழில். இப்ப படைத்து வெளியே வந்தாச்சு, படைப்பு வந்துருச்சு, நம்ம உருவாகி விட்டோம். நம்மை காக்க வேண்டியதும் அவனுடைய கடமை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கேட்டிருக்கீங்களா? காக்கும் கடவுள் திருமால் தான். ஆனாலும் விநாயகர் என்ற ஒருவர் முதல்ல இருக்கிறார், அவரும் நம்மளை காப்பார். பொதுவா தெய்வங்களுடைய கடமையே என்னது? காக்கின்ற தொழில் தான். ஆனாலும் நம்ம பிரிச்சுக்கிட்டோம், இவர் இதை பண்ணுவாரா, அதை அவர் பின்னுவாரா, இதை அவர் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப காக்கின்ற தொழில் வந்துருச்சு. அதுக்கு பேர் வந்து திதி. அதுக்கு பேரு திதி. திதினா என்னது? இப்ப இங்க சொல்ற திதியெல்லாம் கிடையாது, காப்பது. அழித்தல் தொழில் அப்படின்னா சம்ஹாரம். சம்ஹாரம் அப்படின்னா என்னது? அழித்து விடுதல். கடைசியில உங்ககிட்ட கேட்போம், எந்த தொழில் கஷ்டமானது அப்படின்னு. அப்ப நீங்க சொல்ல போறீங்க. இப்ப காத்தலுக்கு வந்துட்டார். காத்தல்னா என்ன பண்றாரு? படைத்த உயிர்களை காத்தல். ஓட்டு போட்டவங்களை தான் நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொன்னோம்னா ஒப்புவாங்களா? எப்படியும் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனாலும் எல்லா உயிர்களையும் காக்க வேண்டியது இறைவனுடைய கடமை. ஒரு சில பேர் நல்ல விரதங்கள் இருப்பாங்க, இறைவன் ஒண்ணுமே கண்டுக்கிறவே மாட்டார். ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு போல கஷ்டமே எதுவுமே கிடையாது, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன், நான் இல்லாத ஃபாலோ பண்ணாத விரதங்களே எதுவுமே கிடையாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு ரொம்ப சோதனை.
இதெல்லாம் ஏன் கொடுக்கிறார்? நானும் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கேன், பதிகங்கள் படிக்கிறேன், விரதங்கள் இருக்கிறேன், ஜீவசமாதிகளுக்கு செல்கிறேன், கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரை ரத யாத்திரை செல்கிறேன். ஆனாலும் என்னது, என்னை இறைவன் பார்க்கவே இல்லையே, கண் திறந்து பார்க்கவில்லையே அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சின்ன ஒரு விளையாட்டு மாதிரி சொல்றாங்க. இறைவன் வந்து காப்பல் இரண்டு வகையிலையும் காப்பார். கஷ்டத்தை கொடுத்தும் உங்களை காப்பார், கஷ்டம் கொடுக்காமலும் உங்களை காப்பார். காரணம் என்னன்னா அவருடைய தொழில் ஒன்றே ஒன்று, காத்தல். ஏதோ ஒரு வகையில உங்களை காத்து கடைசியில அழித்து திரும்பவும் பிறக்க வைத்து இதே மாதிரி உழல வைத்து கடைசியில் எத்தனை பிறவிகள் இருக்கோ அத்தனை பிறவி முடிந்த உடனே உங்களை வந்து இறைவன் தன்னுடைய திருவடியில் சேர்த்துக் கொள்வார். இதுதான் இந்து சமயத்தில் சொல்லப்பட்ட தத்துவம். வேற எந்த மதத்துல எப்படி சொல்லியிருக்காங்க நமக்கு தெரியாது. இப்ப காத்தலுக்கு வந்துட்டோம். எல்லாரையும் இறைவன் காத்து கொண்டுதான் இருக்கிறார். மழை கொடுத்து காக்கிறார், பணம் கொடுத்து காக்கிறார், வீரத்தை கொடுத்து காக்கிறார், வாய்ச்சொல். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல தெளிவானவர்களா இருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு பின்னணி பாடகர் குரலை வைத்து சம்பாதிக்கிறார், குரலை வைத்து அவரை காப்பாற்றுகிறார். ஒரு சில பேர் வீரம் இருக்கிறது, அந்த வீரத்தை வைத்து அவர்கள் காக்கப்படுகிறார்கள். ஒரு சில பேர்கிட்ட செல்வாக்கு இருக்கு, அந்த செல்வாக்கு வைத்து இறைவன் அவரை காக்கிறார். இந்த படைத்தல் காத்தல் ரெண்டு தொழில் முடிஞ்சிருச்சு. மூன்றாவது தொழிலாக அழித்தல். அந்த அழித்தல் என்ற தொழிலுக்கு போகும் முன்னரே சைவ சித்தாந்தம் என்ற ஒரு சமயம் மறைத்தல் அருளல் என்ற ஒரு சின்ன ஒரு ரெண்டு தொழில் இருக்கு, நீங்க மறந்துட்டீங்கயா, அது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புகிறான். இங்கதான் நம்ம சிந்திக்கணும். படைத்தல் காத்தல் சின்ன குழந்தை கூட சொல்லிடும். ஆறாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை படைத்தல் காத்தல் அழித்தல் இறைவனின் மூன்று குணங்கள், மூன்று அவதாரங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிடும். இடையில காத்தலுக்கு அப்புறம் மறைத்தல் அருளல், அதுக்கப்புறம் தான் அழித்தல் இருக்கு. இது வந்து சித்தாந்தம் படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிற போறீங்க. ஓசியில சித்தாந்தம் எல்லாம் படிக்கல, புஸ்தகத்தெல்லாம் தூக்கல, எங்கேயும் மடத்துல போய் படிக்கல, நேரா டைரக்டா உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் மாதிரி. ஏன்னா எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு ஒன்பதாம் கிளாஸ் எல்லாம் படிக்கல, மார்க்கு நூத்துக்கு நூறு வாங்கிட்டீங்க. அதனால உங்களுக்கு நேரா கொண்டு போய் பத்தாம் கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சிடறாங்க. இனி நீங்க எஸ்எஸ்எல்சி எழுதுங்க. அந்த மாதிரி இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிற போறீங்க. மறைத்தல் அருளல், படைத்தல் பண்ணியாச்சு, காத்தலும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதுல என்னது மறைத்தல் அருளல்? மறைத்தல் திருவாசகத்துல நம்ம தினசரி படித்துக் கொண்டிருக்கின்ற சிவபுராணத்துல ஒரு வரி இருக்கு, எல்லாரும் படிச்சிருப்பீங்க, ஆனா நினைவுல இருக்கா அப்படின்னு சொல்லி இப்பதான் நீங்க பார்க்க போறீங்க. இதுலதான் உங்களுக்கு மூன்று தொழில் கிடையாது இறைவனுக்கு, ஐந்து தொழில் என்று உங்களுக்கு இப்ப தெரிய வரும். ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய், போக்குவாய், என்னை புகுவிப்பாய். இதுல போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என்பது மறைத்தல், அருள் தருவாய் என்பது அருளல், அழித்தல் மேலேயே வந்துருச்சு. மூன்று தொழில் ஸ்டாண்டர்ட். இடையில ரெண்டு தொழில் எதுக்காக பண்றாரு அப்படின்னா, இந்த ரெண்டு தொழிலும் பண்ணாதான் நீங்க காத்தல்லையும் வருவீங்க, கடைசியில உங்களை அழிக்கவும் முடியும். மறைத்தல், மாயை விலங்குகளை, மாயை பிசாசுகளை ஏவி உங்களை மனதை திசை திருப்ப வைத்து பாவ புண்ணியங்களை உங்களை செய்ய வைக்க வேண்டும். நீங்க ஒரே மாதிரி எல்லாரும் ஆயிட்டீங்கன்னா எல்லாருக்கும் அங்க மேலுலகத்துல இடம் கிடையாது. வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் உனக்கு இடம் ஏது? வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும். அதைத்தான் இங்க வந்து சொல்றார், ஆக்குவாய் காப்பாய் செஞ்சிட்ட. மறைத்தல் அருளல். மறைத்தல் என்பது மாயை என்கின்ற ஒரு வலையில உங்களை சிக்க வைக்கணும். ஒரு சில பேருக்கு குடிப்பழக்கம், ஒரு சில பேருக்கு இதர பழக்கங்கள், ஒரு சில பேருக்கு கோபம் தாபம், ஒரு சில பேருக்கு திருட்டு, இப்படி எத்தனையோ பொய் சொல்றது, வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள், ஏமாற்றங்கள், அதையெல்லாம் கொடுத்து உங்களை உழல வைப்பதுதான் மறைத்தல். ஆர்வத்தோட இருப்பாங்க, திடீர்னு கையை விட்டுருவாங்க, ஐயோ இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு நாள் அப்படியே சோர்ந்து உட்காந்துருவோம். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு சரி ரைட்டு பார்ப்போம், இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும், அதையும் தேர்த்திக் கொள்வது மறைத்தல். இந்த மறைத்தல் தொழில் சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுகின்றது. இந்த மறைத்தல் முடிந்த உடனே உங்களுக்கு திரும்பவும் மனதை பழைய நிலைக்கு கொண்டு வந்து அருள் கொடுத்தல் அருளல். திரும்ப உங்களை பழைய நிலைக்கு கொண்டு வந்துடுறார். ஒரே நிலைமையிலேயே நம்ம இருக்கோம் வாழ்க்கையில. இன்னைக்கு எல்லாருமே நாற்பதை கடந்தவங்க, ஐம்பது அறுபது எழுபது வந்தவங்க இருக்கீங்க. எல்லாருக்கும் எல்லா ஏற்றத்தாழ்வுகளும் வாழ்க்கையில வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த ஏற்றத்தாழ்வுகளை இறைவன் கொடுப்பதுதான் மறைத்தல் அருளல். படைத்தல் காத்தாச்சு, படைச்சாச்சு, அழித்தல் கடைசி நிலைதான், இன்னும் வரல, கடைசி நிலை. மறைத்தல் அருளல் தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில வந்து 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 ஊஞ்சலாடிக்கிட்டே இருக்கு. திடீரென்று ஒரு ஏமாற்றம், ஒரு மரணம். எப்படி நடந்தது, எப்படி வந்தது தெரியாது.
அந்த மாதிரி ஒரு திருவிளையாடலை நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் இறைவன் செய்து கொண்டே இருக்கிறார். அதுதான் படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த மறைத்தல், அருளல் என்பது நீங்க உணர்ந்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும். நீங்க உணரல அப்படின்னா நேரா அழித்தல் தான். அத்துக்கிட்டே இருக்காரு, கொஞ்ச காலத்துல என்னை கூட்டிட்டு போகும்போது அழித்தல், அவ்வளவுதான் தெரியும். இந்த மறைத்தலுடைய சக்தி என்ன? இப்ப நீங்க எல்லாம் போறது முற்றோதல், அதெல்லாம் போறது உங்களுக்கு என்னது? அருளல். உங்களுக்கு அருள் வாக்கு தருவதற்காக அவரை அழைத்து செல்கிறார். இந்த முற்றோதலில் கலந்து கொள்வதனால் உங்களுக்கு என்னென்ன புண்ணியங்கள் கிடைக்கிறது. முடிந்தவுடனே நீங்க உங்க வேலையை திரும்ப ஆரம்பிச்சிருங்க. தப்பு தண்டா எக்ஸட்ரா எக்ஸட்ரா அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வந்துருது? மறைத்தல். அப்ப அது செஞ்சதுக்கும் இது செஞ்சதுக்கும் ஈக்குவல். திரும்ப நீங்க காத்தல் நிலைக்கு, பழைய நிலைக்கு வந்து உட்கார்ந்துட்டீங்க. திரும்ப வந்து மறைத்தல், திரும்பவும் அருளல், இப்படியே உழல வச்சு உங்களை கடைசி வரைக்கும் புரிய வைக்கணும். வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னு உங்களை புரிய வச்சு கடைசி காலத்துக்கு கொண்டு செல்கிறார். அறுபது எழுபது எண்பதுன்னு போயிருச்சு. இப்பதான் அழித்தல் தொடங்குகிறது. இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான தொழில் அழித்தல் தொழில். எப்படிங்க? ஆக்கல் அரிது அழித்தல் எளிது என்றல்லவா சொன்னார்கள் பழமொழி. இப்ப நவராத்திரி வருது, இன்னொரு பத்து நாள்ல கொலு வைப்பாங்க. சின்ன சின்ன பையங்க சந்து சந்தா கொலு வைப்பாங்க. அஞ்சு பேர் உட்கார்ந்து பேசிக்கிடுவாங்க. என்ன பண்ணுவோம் இந்த தடவை, இடமெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடம், ரெண்டு வீட்டுக்கு நடுவுல ஒரு இடத்த பார்த்துருவாங்க. எங்கேயாவது வீடு கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அங்கிருந்து மண்ணை பையில தூக்கிட்டு வந்துருவாங்க. நைட்டோட நைட்டா மூணு பை மண்ணு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஒரு நாலு செங்கல் கொண்டு வந்து வச்சு ரெண்டு ஸ்கேல் வச்சு இந்த சைடு ஒரு பார்டர், அந்த சைடு ஒரு பார்டர், நடுவுல ஒரு வாதையை விட்டு ஒரு பார்டரை கட்டிட்டாங்க. கட்டிட்டு மூணு செங்கலை இப்படி வச்சு ஒரு ஏவி பிரிட்ஜு கட்டுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பாலம் கட்டிடுவாங்க. பாலம் கட்டி அதுக்கு மேல ஆம்புலன்ஸு, காரு, பஸ்ஸு, ரயில் எல்லாமே போற மாதிரி அந்த பாலத்தை கட்டிடுவாங்க. கட்டிட்டு ஒரு மணல் மேடு, ஒரு குன்று மாதிரி ஒன்று அமைப்பாங்க. அதுல என்ன பண்ணுவாங்க, ஒருத்தன் இப்படி நோண்டிக்கிட்டே வருவான், அந்த சைடுல இருந்து ஒருத்தன் நோண்டிக்கிட்டே வருவான். ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டோம்னா ரெண்டுக்குமே பாதம் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சைடு ரெண்டு பேரும், மொத்தம் நாலு பாதம் இருக்கும். மேல ஒரு சிவலிங்கத்தை உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சு அங்க ஒரு ஊதுபத்தியை பொருத்தி வச்சுருவாங்க. பொருத்தி வச்சு ரெண்டு பேர் வசூலுக்கு போயிடுவான். வீடு வீடா, அம்மா கொழு காசு கொடுங்க, பத்து பைசா அஞ்சு பைசா அந்த காலத்துல. இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு கீழே போட்டோம்னா யார் யார் நீ எல்லாம் ஒரு குடும்ப தலைவரா, கொழு காசு கேட்டு வந்தோம்னா பத்து ரூபா கூட கொடுக்காம வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குற, இதை நீயே வச்சுக்க டிப்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அப்படி இந்த கொலு எல்லாம் நடக்கும். வந்தவுடனே ஒரு பூஜையை போட்டு சுண்டல் ஒரு அம்மா பக்கத்து வீட்டுல மோகன் அம்மா குடியிருப்பாங்க. பசங்க ரொம்ப நல்லா பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சுண்டல் ஒரு கால் கிலோ வாங்கி அப்படியே இருந்தாங்க எல்லாரும் கொடுங்கன்னு சொல்லிடுவாங்க. எல்லாரும் கொடுத்து முடியும் போது கடைசியில அவங்களுக்குள்ள அந்த ரூபா அது இது செலவு வரவு செலவு கணக்கு பார்க்கும்போது சின்ன சண்டை வந்துடும். சின்ன சண்டை வந்து ரெண்டு பேரும் ஒரு பாட்டி, ரெண்டு பேரும் தனி பாட்டி, அடிச்சு நொறுக்கிடுவாங்க அந்த கொலுவை. ஒன்பது மணிக்கு அந்த பக்கம் வேலைக்கு போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வரும்போது பார்த்தோம்னா அலங்கோலமா கிடக்கும். மண்ணுன்னு அப்படியே இருக்கும், செங்கல் அப்படியே இருக்கும். ஆனா அந்த டிசைனிங்கே எல்லாமே உடைச்சு அப்படியே அங்கங்க பொம்மையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் வேணும்ல, அதை காட்டி தானே வசூல் பண்ணணும். ஏன்னா அப்படியே வச்சுட்டு அப்படியே போயிருப்பாங்க. வரும்போது பார்ப்போம், ஐயோ இவ்வளவு அழகா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, இப்ப என்னடான்னா இந்த மாதிரி அலங்கோலமா கிடக்குதே. இதுதான் உதாரணம் உங்களுக்கு. அழித்தல் என்பதை யாராலும் செய்யவே முடியாது. படைத்திடலாம், காத்திடலாம், அருள் செய்யலாம், மறைக்கலாம். ஆனால் அழித்தல் என்பது அவனால் மட்டுமே செய்ய முடியும். இப்ப